நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான் கடிந்த கொள்கலை வெறுக்கிறவனோ மிருக குணமுள்ளவன் நல்லவன் கத்தடத்தில் தய பெறுவான் பிற்சிந்தனைகள் உள்ள மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார் துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான் நீதிமன்றங்களுடைய வேரோ அசையாது குணசாலியான ஸ்திரீ தன் புருஷனுக்கு கிரீடமாக இருக்கிறாள் லட்சை உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாயிருக்கிறாள் நீதிமாளளுடைய நினைவுகள் நியாயமானவர்கள் துன்மார்க்கருடைய ஆலோசனைகளோ சூதானவைகள் துன்மார்கரின் வார்த்தைகள் ரத்தம் சிந்த பதிவிருப்பதை பற்றியது உத்தமளுடைய வாயோ அவர்களை தப்புவிக்கும் துன்மார்க்கர் கவிழ்க்கப்பட்டு ஒழிந்து போவார்கள் தின் வீடோ நிலை நிற்கும் தன் புத்திக்கு தக்கதாக மனுஷன் புகழப்படுவான் மாறுபாடான இருதயமுள்ளவனோ இகழப்படுவான் ஆகாரம் இல்லாதவனாயிருந்தும் தன்னைத்தான் கணம் பண்ணிக்கொள்கிறவனை கணமற்றவனாய் இருந்தும் பணிவிடைக்காரன் உள்ளவன் உத்தமன் நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான் துன்மார்க்கருடைய இரக்கமும் கொடுமையே தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான் வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன் துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான் நீதிமானுடைய வேர் கனி ஒடுக்கும் ஓ நீதிமானுடைய கனி கொடுக்கும் துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளில் துரோகமே கண்ணி நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான் அவனவன் தன் வாயின் பலனால் திருப்தி அடைவான் அவனவன் கையின் கிரியைகளுக்கு பலனுக்கு தக்கதாக அவன் அவனுக்கு கிடைக்கும் மதியினனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும் ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன் மூடனுடைய கோபம் சீக்கிரத்திலே வெளிப்படும் லட்சியம் மூடுகிறவனோ விவேகி சத்திய வாசகன் நீதியை வெளிப்படுத்துவான் பொய்சாட்சிக்காரனோ வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான் பட்டைய குத்து கோல பேசுகிறவர்கள் உண்டு ஞானம் உள்ளவர்களுடைய நாவோ அவசதம் சத்திய உதடு என்று நிலைத்திருக்கும் பொய் நாவோ ஒரு நிமிஷம் மாத்திரம் இருக்கும் தீங்கை பணிக்கிறவர்களின் இருதயத்தில் இருக்கிறது கபடம் சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரருக்கு உள்ளது சந்தோஷம் நீதிமானுக்கு ஒரு கேடு வராது துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள் பொய் உதலுகள் கத்தலுக்கு அருவறுப்பானவைகள் உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம் விவேகமுள்ள மனுஷன் அறிவை அடக்கி வைக்கிறான் மூடலுடைய இருதயமோ மதியனத்தை பிரசித்தப்படுத்தும் ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும் சோம்பேறியோ பகுதி கட்டுவான் மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அவனை ஒடுக்கும் நல்வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும் நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மையுள்ளவன் உன்மார்க்கனுடைய வழியோ அவர்களை மோசப்படுத்தும் சோம்பேறி தான் வேட்டையாடி பிடித்ததை கூட சமைப்பதில்லை ஜாக்கிரதை உள்ளவனுடைய பொருளோ அருமையானது நீதியின் பாதையில் ஜீவனுண்டு அந்த பாதையில் மரணமில்லை